இதோ கடவுளின் செம்மறி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதோ கடவுளின் செம்மறி. இயேசு கிறிஸ்துவை பார்த்து திருமுழுக்கு யோவான் இதோ கடவுளின் செம்மறி, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். ஏன்? இந்த ஆடாகிய செம்மறியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனு குலத்திற்காக பலியாகி விருந்தாகவும் ஆன்ம மருந்தாகவும் மாறுகிறார். ஒரு பக்கம் விருந்தாகவும், ஆடு என்பது விருந்துக்கு அடிக்கப்படக்கூடியது. ஆனால் இங்கே தேவ ஆட்டுக்குட்டியாகிய செம்மறியாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நற்கருணை விருந்தாகவும் அதே நேரத்தில் நலன் தரும் மருந்தாகவும் இருக்கிறபடினாலே அவர் பலியாகும் செம்மறியாக அங்கே திருமுழுக்கு யோவானால் சுட்டி காண்பிக்கப்படுகிறார். பிரியமானவர்களே, ஒரு பக்கம் அவர் அடிக்கப்பட்டபடினாலே, நொறுக்கப்பட்டபடினாலே, பலியாக்கப்பட்டபடினாலே இன்றும் அவர் நினைவாக செய்யும் பொருட்டு திருப்பலியிலே அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் உணவாக பானமாக உட்கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இது விருந்து, ஆன்மீக விருந்து, நற்கருணை விருந்து. இன்னொரு பக்கம் பிரியமானவர்களே, மருந்தாகவும் ஏசாயா 53:4 வாசிக்கிறது போல, அவர் நம் பிணிகளை ஏற்றுக்கொண்டார், நோய்களை சுமந்து கொண்டார், நம்மை நலமாக்கும் தண்டனை அவர் மீது விழுந்தது. 1 தெசலோனிக்கேயர் 2:24 வாசிக்கிறோம், நாம் அவருடைய காயங்களினால் சுகமானோம். எபிரேயர் 9:22 வாசிக்கிறோம், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு பக்கம் பலியாகும் கடவுளின் செம்மறி நம்முடைய ஆன்மீக வாழ்வுக்கு விருந்தாக மாறினாலும், மறுபக்கம் நம்முடைய உடலுக்கும் இவ்வுலக வாழ்வுக்கும் அவர் மருந்தாக மாறுகிறார். விருந்தாக மருந்தாக மாறிய செம்மறியை உற்று நோக்கி பார்ப்போம், அவரை ஆராதிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.